தங்கம் விலையில் இன்று ஒரே நாளில் பவுனுக்கு 1440 ரூபாய் உயர்வு. ஒரு பவுன் 66,400 ரூபாய்க்கு விற்பனை. மாநில அரசின் கடன் வாங்கும் வரம்புக்குள்தான் தமிழக அரசு கடன் வாங்குவதாக நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் விளக்கம். யாருக்கும் எதுவுமில்லை என்ற வகையில் தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை இருப்பதாக மருத்துவர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. அனுமதியின்றி வெளிநாட்டு நிதி பெற்ற வழக்கில் சட்டப்பேரவை உறுப்பினர் ஜவாஹிருல்லாவுக்கு ஓராண்டு சிறை உறுதி. உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. சென்னையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டத்தை புறக்கணித்தார் செங்கோட்டையன். தொழிலாளர்களையும் அரசு ஊழியர்களையும் ஏமாற்றும் நிதிநிலை அறிக்கையை தமிழக அரசு தாக்கல் செய்திருப்பதாக ஓ பன்னீர்செல்வம் சாடல். முதலமைச்சர் குறித்து அவதூறாக பேசியதாக CV Shanmugam மீது தொடரப்பட்ட வழக்குகளை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே இழப்பீடு வழங்காமல் நிலங்களை சமன் செய்த NLC நிறுவனம், விவசாயிகள் முற்றுகை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே சாலை விரிவாக்கப் பணிக்காக மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு, பாமகவினர் ஆர்ப்பாட்டம். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவும். வானிலை நடுவம் தகவல்.